ஓகே, இன்னைக்கு அப்டேட் என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஒர்க்கு போயிட்டுருக்கு, ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. டாஸ்க்கு நாளைக்கு மாறும், நாளைக்கு நாளைக்கு வேறு டாஸ்க் வரும். இன்றைக்கி நீங்கள் ஒரு டாஸ்க்கு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் த்ரீ டேஸ் முடிஞ்சு தான் உங்களால் அடுத்த டாஸ்க்கு பண்ண முடியும். எப்போ நீங்கள் சப்மிட் பண்ணீங்களோ அந்த டைமை பேஸ் பண்ணி. ஓகே, ஸோ இதில் கிளியராக இருக்குது. நாளைக்கு வேறு டாஸ்க் வரும், அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் பண்ணவங்களும் மறுபடியும் இந்த டாஸ்க்கு பண்ணோம். மேபி இன்றைக்கி பண்ணவங்க, நேற்று பண்ணவங்க, இவங்களாம் ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் மறுபடியும் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதுலேயும் கிளியராக இருங்க. அடுத்த டாஸ்க் வந்தோடனே என்னால் பண்ண முடியலையேன்னு இருக்காதீங்க. ஒரு தடவை டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க இல்லையா, அடுத்த டாஸ்க் மறுபடியும் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான். புதுசாக டாஸ்க் வந்தாலுமே த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் அந்த டாஸ்க் உங்களால் ஒர்க் பண்ண முடியும். ஓகே, ரைட். நெக்ஸ்ட் விஷயம், ரீஃபண்டபிள். யாருக்கெல்லாம் மோஸ்ட்லி மெயில் போயிடுச்சு, ரீஃபண்டபிள் அப்ளை பண்ணுவாங்க, மெயில் மூலியமாக அப்ளை பண்ணுவாங்க. மெயில் எல்லாருக்கும் போயிடுச்சு. இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் மட்டும் மெயில் ஐடி இஷ்யூஸ் இருக்கிறவங்க, ஸோ வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகாதவங்க, ஸோ இவங்கெல்லாம் மெயில் இன்னும் அந்த அக்ரிமெண்ட் ஃபார்ம் போகாமல் இருக்குது. ஸோ இந்த வீக்குள்ளே அவங்களும் கிளியர் ஆகிடும். இந்த வீக்குள்ளவே கம்மிங் வீக் எண்டுக்குள்ளே மெயில் போகாதவங்களுக்கு மெயில் போயிடும். மெயில் வன் ஃபில் பண்ணி அனுப்புனவங்களுக்கு அவங்க பே பண்ண அமௌண்ட் போயிடும். பே பண்ண அமௌண்ட்டு ரிசீவ் ஆனதும் அவங்க ப்ரூஃப் சென்ட் சென்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, நம்மளுக்கு எஸ்பிஓ மெயிலுக்கு ப்ராப்பராக அந்த ப்ரூஃப் எடுத்து அனுப்புகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்க பெண்டிங் வேலட்டில் இருந்த அந்த அமௌண்ட்டும் போயிடும். இந்த வீக்கில் இது எல்லாமே நடந்துடும். ரைட். ஸோ இது மூணு கேட்டகரி தானே. ஸோ மெயில் போகாத யாரும் இன்னும் டென் பர்சன்டேஜ் பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்கு மெயில் போயிடும். ரைட். பேமெண்ட் இந்த வீக் எண்டுக்குள்ள அதுவும். ஓகே, ஸோ யாரெல்லாம் அந்த அக்ரிமெண்ட் ஃபார்மை சைன் போட்டு அனுப்பியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீக் எண்டுக்குள்ளே பேமெண்ட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் போயிடும். அதுக்கப்புறம் அந்த ப்ரூஃபை யாரெல்லாம் கரெக்டாக சப்மிட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒர்க்கிங் பேமெண்ட் அதுவும் இந்த வீக் எண்டுக்குள்ளே போயிடும். ரைட். ஸோ இது மூணுமே ரீஃபண்ட் ரிலேட்டட். அடுத்தது இவங்கெல்லாம் கிளியர் ஆனதும் அடுத்தது நம்ம அந்த பதிமூணு பாயிண்டில் ரிஜெக்ட் பண்ணாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு, அதுக்கப்புறம் இப்போ ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு. ரைட். ஸோ இது ரீஃபண்ட் ரிலேட்டட். வித்ராவல் இந்த வீக்கில் ஸ்டார்ட் ஆகிடும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த வீக்கில் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ என்னைக்கு அப்படிங்கிறத நான் அப்டேஷன் பண்ணுறேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த வீக்கில் வித்ராவல் ஸ்டார்ட் ஆகிடும், அதுவும் கிளியர். ரைட். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேறு என்ன, அவ்வளோதான் முடிஞ்சது. ரைட். ஸோ நெக்ஸ்ட் இருக்குது என்னென்னா, நான் வந்து ப்ரொமோஷன் டீம் மாற்றி சூஸ் பண்ணிட்டேன், சேல்ஸ் டீம் மாற்றி சூஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்க மறுபடியும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நான் இன்ஃப்ளூயன்சர் மாற்றி சூஸ் பண்ணிட்டேன், டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் மாற்றி சூஸ் பண்ணிட்டேன், மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் மாற்றி சூஸ் பண்ணிட்டேன். இந்த தப்பு பண்ணிட்டவங்களாம் மறுபடியும் ஒரு சான்ஸ் ஒரு டூ டேஸில் கிடைக்கும். அது என்னைக்குன்றதை நான் அப்டேஷன் கொடுக்குறேன். அதுவும் இந்த வீக்கில் கிடைக்கும். நான் பிளாக்ல இருந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். நான் இப்போ எதுவுமே செலக்ட் ஆகாத இருக்கேன். எனக்கு ரீஃபண்டபிள் டீம்னு ஷோ ஆகுது. ரைட், ஸோ அவங்களும் அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ எனக்கு இன்னும் பிளாக்ல இருக்குது, நான் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன், சஸ்பெண்டில் இருக்க ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கும் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க இந்த வீக்கில். ரைட், ஸோ அவங்களும் அந்த கரெக்ஷனை பண்ணிக்கலாம். முடிஞ்சதா? இந்த வீக்கில் இது எல்லாமே கிளியர் ஆகிடும். இப்போ நான் சொன்னது எல்லாமே இந்த வீக்கில் கிளியர் ஆகிடும். ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கும் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க இந்த வீக்கில். ரைட், ஸோ அவங்களும் அந்த கரெக்ஷனை பண்ணிக்கலாம். முடிஞ்சதா? இந்த வீக்கில் இது எல்லாமே கிளியர் ஆகிடும். இப்போ நான் சொன்னது எல்லாமே இந்த வீக்கில் கிளியர் ஆகிடும். இதுக்கு மேலே பெருசாக எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம டெமோ ஒர்க் எவ்வளோ நாள் வரைக்கும்னு சொல்லியாச்சு. நம்ம டுவெண்ட்டீத்து தான் நம்ம அந்த ஃபுல் பேமெண்ட் கிடைக்கிற மாதிரி ஒர்க்கு பண்ண போகிறோம். அவங்கவுங்க பிளானுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்சஸ் வரும். அது வரைக்கும் இந்த பேசிஸில் தான் உங்களுக்கு பேமெண்ட்லாம் கிரெடிட் ஆகும். ஒர்க் ஆஸ் யூஷுவல் நார்மலாக தான் போயிட்டுருக்கும். உங்களுக்கு அதில் எதுவும் பிரச்சனைகள் கிடையாது. ரைட், அடுத்தது நியூ ஜாயினிங், அந்த கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கடைசியில் பார்த்துக்கலாம். அதெல்லாம் இப்போ எமர்ஜென்சியான விஷயங்கள் கிடையாது. இப்போதைக்கு நான் சொன்னது எல்லாமே இருக்குது. இப்போதைக்கு இருக்கிற பெண்டிங் அவ்வளோதான். ஸோ கிளியராக நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் மேற்கொண்டு ஏதாவது ரொம்ப ஏதாவது இப்போ நான் ஆன்சர் கொடுக்காத ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கமாண்டர்ஸ் கிட்ட கொண்டு வாங்க. அவங்க மூலியமா உங்களுக்கான ஆன்சர்ஸ் கிடைக்கும். Okay, thank you.